ஒரு முறை ஒரு சிறிய கிராமத்தில் அறிவின் பிடிவாத தேடலில் புகழ்பெற்ற ஒரு தத்துவவாதி புத்தரின் மகா ஞானத்தை பற்றி கேள்விப்பட்டார். பல தத்துவ வினாக்களுக்கு விடை காண ஆவலுடன் அவர் புத்தரை சந்திக்க நீண்ட தூரம் பயணம் செய்தார். அவர் தம்முடன் ஏராளமான கேள்விகளை ஏந்தியிருந்தார். ஒவ்வொன்றும் பல ஆண்டுகளாக அவரது மனதை வருத்திய புதிராக இருந்த கேள்விகள். புத்தர் போதனை செய்து கொண்டிருந்த இடத்தை அடைந்ததும் தத்துவவாதி நெளிந்து மரியாதை செலுத்தினார். மகா புத்தரே என்று அவர் பேசத் தொடங்கினார். என் மனதை பல கேள்விகள் என் மனதில் உள்ளன. உங்களிடமிருந்து அந்த கேள்விக்கான பதில்களை நான் கேட்க விரும்புகிறேன் என்று புத்தரிடம் அந்த தத்துவ ஞானி கூறினார். புத்தர் அமைதியாக கேட்டார். தத்துவவாதி ஒவ்வொரு கேள்வியையும் முன்வைத்த போது ஒவ்வொரு கேள்விக்கும் புத்தர் சிந்தனை மிகுந்த பதில்களை வழங்கினார். ஆனால் தத்துவவாதி திருப்தி அடையவில்லை. ஒவ்வொரு பதிலும் தத்துவவாதிக்கு புதிய கேள்விகளை எழுப்பியது. அவரது மனம் மேலும் அமைதியற்றதாகியது. தனது முயற்சிகள் அனைத்தும் பயனற்றதாக கருதியதால் வெறுமனே பரிதாபத்துடன் குமுறத் தொடங்கினார். அவர் குழப்பத்துடன் புத்தரிடம் சொன்னார், புத்தரே, என் வாழ்க்கையின் முழு நேரத்தையும் பதில்களை தேடி கழித்தேன். ஆனால் ஒவ்வொரு பதிலும் மேலும் கேள்விகளை தந்தது. நான் கேள்விகளோடு வாழ விரும்பவில்லை. புத்தர் அமைதியான முகத்துடன் பதிலளித்தார். பெரும்பாலானோர் பதில்களை விரும்புகிறார்கள். ஆனால் உண்மையான புரிதலை அடைய சிலர் மட்டுமே விலையை செலுத்த தயாராக உள்ளனர் என்று கூறினார். நீங்கள் உண்மையில் ஞானத்தை நாடினால் கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் அப்பால் செல்ல வேண்டும் என்று கூறினார். தத்துவவாதி ஆர்வத்துடன் கேட்டார், என்ன விலை மகா புத்தரே என்று தத்துவவாதி கேட்டார். புத்தர் ஒரு தனித்த அடிப்படை நிபந்தனையை முன்வைத்தார். என்னிடம் 2 ஆண்டுகள் அமைதியாக உட்காருங்கள், பேசாதீர்கள், மற்றவர்களிடம் பதில்களை நாடாதீர்கள் மற்றும் எந்த தடையும் ஈடுபடுத்தாதீர்கள் என்று கூறினார். மிக எளிதாக உட்கார்ந்து பார்த்து அமைதியாக இருங்கள். இது நீங்கள் செலுத்த வேண்டிய விலை என்று புத்தர் தத்துவஞானியை பார்த்து சொன்னார். 2 ஆண்டுகள் முடிந்ததும் நீங்கள் என்னை கேட்க விரும்பினால் கேட்கலாம். நான் உங்களை அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிப்பேன் மற்றும் உங்கள் சந்தேகங்களை களைவேன் என்று கூறினார். ஆனால் அந்த 2 ஆண்டுகளுக்கு நீங்கள் முழுமையாகவும் அமைதியாகவும் நிலையாகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார். தத்துவவாதி தனது நீண்ட நாட்கள் கேள்விகளுக்கு பதில் காண தீர்மானித்தார். புத்தரின் சவாலை ஏற்றார். அவர் புத்தரின் அருகில் ஒரு இடத்தை பெற்றார் மற்றும் தனது அமைதியான தியானத்தை தொடங்கினார்.
நாட்கள் வாரங்களாக மாறின, வாரங்கள் மாதங்களாக மாறின, மாதங்கள் ஆண்டுகளாக மாறின. இந்த காலத்தின் போது அவர் தன்னால் சுற்றி உலகை, இயற்கையின் ஒழுங்கை மற்றும் தனது எண்ணங்களின் எழும் மற்றும் வீழ்ச்சியை பார்வையிட்டார். காலம் கடந்தது. தத்துவவாதியின் மனம் அமைதியாக தொடங்கியது. அவரது எண்ணங்களின் இடையூறு குறைய ஆழ்ந்த அமைதி மற்றும் தெளிவு தோன்றியது. அவர் தனது சுற்றுப்புறத்திற்கும் உள்ளார்ந்த மனதில் மிக ஆழமாக இணைந்தார். தற்போதைய தருணத்தின் அழகு மற்றும் இருப்பின் எளிமை மற்றும் அனைத்து உயிரினங்களின் ஒற்றுமை அவருக்கு வெளிப்பட்டது. 2 ஆண்டுகள் முடிவடைந்ததும் புத்தர் தத்துவாதி அருகே சென்று மெதுவாக, நேரம் முடிந்தது, நீங்கள் இப்போது என்னிடம் கேட்க விரும்பினால் கேட்கலாம் என்றார். தத்துவவாதி தனது கண்களை திறந்து புத்தரின் பக்கம் பார்த்தார். அவர் தனது அமைதியின் போது பல கேள்விகளை கலைந்து விட்டதை உணர்ந்தார். அவருக்கு தேவைப்பட்ட பதில்கள் இனி பொருத்தமில்லாமல் இருந்தது. ஏனெனில் அவர் உள்ளார்ந்த புரிதலை கண்டுபிடித்தார். அவர் இதுவரை அனுபவிக்காத ஆழமான அமைதி மற்றும் திருப்தியை உணர்ந்தார். ஆழ்ந்த நன்றி உணர்வுடன் தத்துவவாதி சொன்னார், மகாபுத்தரே, உங்கள் வழிகாட்டல் மற்றும் அமைதியின் பரிசு மூலம் நான் எனக்குள் பதில்களை கண்டறிந்தேன் என்று கூறினார். மேலும், எனக்கு கேள்விகள் இல்லை, நான் தேடிய பதில்கள் அமைதியினால் கிடைத்தது என்று கூறினார். புத்தர் வெற்றி மிகுந்த சிரிப்புடன் தத்துவவாதி உண்மையை கண்டுபிடித்ததை உணர்ந்தார். உண்மையான ஞானம் மற்றும் புரிதல் வெளிப்படையினின்று கிடைப்பதல்ல, அவை உள்ளார்ந்த அமைதியிலிருந்தும் சிந்தனையிலிருந்தும் கிடைக்கிறது என்பதை உணர்ந்தார். தத்துவவாதி நன்றியுடன் தலைவணங்கி புத்தருக்கு நன்றி கூறினார். அவர் ஒரு அமைதியான இதயத்துடன் புறப்பட்டார். அவர் மேலும் பதில்களுக்காக தேடி இழுக்கப்படாமல் உள்ளார்ந்த புரிதலுடன் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழத் தொடங்கினார்.